வணக்கம் மக்களே, welcome to our channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற படம் கருடன். இவர் தான் ஆதி. லாரி டிராவல்ஸ் வச்சு நடத்திட்டு இருக்கிற இவர் கொஞ்சம் வசதியான ஆள் தான். இது இவரோட மனைவி. இவங்களுக்கு ஒரு பையன் ஒரு பொண்ணு. இவர் தான் கருணா. ஜமீன் வாரிசு, அரண்மனை மாதிரி வீடு, ஆனால் பெரிய வசதி ஒன்றும் இல்லை. இவரோட அப்பா காலத்திலே வாழ்ந்து கெட்ட குடும்பம். தற்சமயம் இவர் செங்கல் சூளை வச்சு நடத்திக்கிட்டு இருக்காரு. பணத்தாசை பிடிச்ச இவங்க தான் இவரோட மனைவி. இவங்களுக்கு குழந்தைங்க இல்லை. ஆதியும் கருணாவும் சின்ன வயசுலேருந்தே உயிர் நண்பர்கள். அடுத்து இவர் தான் சொக்கன். இவருக்குன்னு யாரும் கிடையாது. கருணாவோட செங்கல் சூளையில் வேலை செய்கிற இவர் சின்ன வயசுலேருந்தே கருணாவோட வீட்டில் தான் இருக்கார். கருணாவோட தீவிர விசுவாசியான இவர் எப்போவுமே கருணா கூடவே தான் இருப்பார். இந்த பொண்ணு அடிக்கடி சொக்கனையே பார்க்குது, பார்த்து பார்த்து சிரிக்குது. ஒரு பொண்ணு இப்படிலாம் பண்ணால் நம்ம ஹீரோ என்ன பண்ணுவார்? பதிலுக்கு இவரும் சிரிப்பார். அந்த பொண்ணு காய்கறி வாங்க போனாலும் பின்னாடியே போவார், கடை தெருவுக்கு போனாலும் பின்னாடியே போவார், படிக்கட்டில் ஏறினாலும் சரி இறங்கினாலும் சரி ஒரு பாடி கார்டு மாதிரி எப்பவும் ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருப்பார். இப்படி இவங்களுக்குள்ளே ஒரு காதல் போய்கிட்டு இருக்கு. இவர் ஒரு கோயிலில் சில சமயம் சாமி வந்து ஆடுவார். அந்த கோயிலுக்கு சொந்தமான ஒரு நிலம் சென்னையில் இருக்கான். இன்றைக்கி அதோட மதிப்பு முந்நூற்றி முப்பது கோடி. இந்த நிலத்தை அபகரிக்க நினைக்கிறாரு ஒரு மினிஸ்டர். இந்த நிலத்தோட பத்திரம் அந்த கோயில் நகைகளோடு சேர்ந்து ஒரு பேங்க் லாக்கரில் இருக்குது. கருணாவோட அம்மா தான் இந்த கோயிலோட தர்மகர்த்தா. ஆதியும் அந்த கோயிலில் ஒரு நிர்வாகி. அந்த மினிஸ்டர் கருணா கிட்ட அந்த பத்திரத்தை நீ எப்படியாவது திருடி என்கிட்ட கொண்டு வந்து கொடுத்தினா உனக்கு மூணு கோடி ரூபாய் கொடுக்குறேன் அப்படிங்கிறாரு. பணத்தாசை பிடிச்ச கருணாவோட மனைவியும் இதுக்கு ஒத்துக்குங்க அப்படின்னு கருணாவை கட்டாயப்படுத்துகிறா. கருணா இந்த திருட்டு வேலைக்காக இவரோட அம்மாவையே ஏமாத்திரலாம் அப்படின்னு நினச்சா கூட இந்த விஷயத்தில் ஆதியை ஏமாற்ற முடியுமா? அப்படி இவங்களுக்குள்ளே ஏகப்பட்ட பிரச்சனைகள் வந்தாலும் அந்த மொத்த பிரச்சனைகளையும் சொக்கன் எப்படி முடிச்சு வைக்கிறான் அப்படிங்கிறது தான் மீதி கதை. இவங்க மூணு பேர் படம் ஃபுல்லாக வர்றாங்க. ஆனால் இந்த படத்தோட ஹீரோ இவர் தான். படம் முழுக்க விறுவிறுப்பாகவும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் போகுது. ஒரு முறை தாராளமாக பார்க்கலாம். உங்களை மீண்டும் அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.